வணக்கங்க. நாம இன்னைக்கு வாஸ்து பாடத்துல நம்ம இதுவரைக்கும் நடத்தின பாடங்கள் முழுக்க ஒரு வீடாகட்டும், ஒரு தொழிற்சாலைகளாகட்டும், மற்ற கட்டமைப்புகள் பத்தி வெளியில் வெளிப்புறமே பார்த்துட்டு இருந்தோம். இப்போ முதல் முறையா ஒரு மனை அப்படிங்கிறத எப்படி பார்க்கணும், எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு கிளியரா எக்ஸ்பிளனேஷன் பண்ண போறேன். நமக்கு வந்து இப்போதைக்கு கிழக்கு பார்த்த மனை, ஈஸ்ட் ஃபேசிங் ரோடு இருக்கிற இடத்துல வீடுகள் எப்படி அமைக்கணும் அப்படிங்கிற டீட்டெயில்டு எல்லாத்தையுமே நம்ம ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா நம்ம பார்க்க போறோங்க. முதல்ல அதுக்கு முன்னாடிங்க அதாவது வந்துங்க பொதுவா நம்மளுடைய மக்கள் என்ன நினைப்பாங்கன்னா, உங்க வீடு உங்க வீடு என்ன வாசல் அப்படின்னு கேட்டீங்கன்னா இத வடக்கு வாசல்னு சொல்லுவாங்க. ஆனா நாம அறிவார்ந்த ஒரு வாஸ்து நிபுணர் அப்படிங்கிறது என்னன்னா, இது மெயின் டோர் மட்டும்தான் வடக்கு, ஆனா வீதி வந்து பாத்தீங்கன்னா கிழக்கு வீதி. அதாவது வந்து வீதி இருக்கிறது வந்து கிழக்கு, மெயின் டோர் இருக்கிறது வடக்கு. ஆனா நம்ம மக்களோட புரிதல் வந்து மெயின் டோரை மட்டும்தான் கணக்குல எடுத்துக்குவாங்க. ஆனா இது வந்து கிழக்குக்கு வேலை செய்யுமா வடக்குக்கு வேலை செய்யுமானா, மெயின் டோர் வடக்க இருக்கிறதுக்கு சில அமைப்புகள் இருந்தாலும் ஓவராலா இந்த சைட் அப்படிங்கிறது ஈஸ்ட் ஃபேசிங் சைட். அப்ப நாம என்ன சொல்லணும் அப்படின்னா, வீதியை பொறுத்து தான் நாம ஒரு இடம் என்ன ஃபேசிங்கிறத டிசைட் பண்ணணும், சொல்லணும். இப்ப இந்த இடத்துல வந்து கிழக்கு ரோடு இருந்தா கிழக்கு வாசல் தான், வீதி எதுவோ அதுதான் வாசல். வீதிக்கு பொருந்திய ஒரு வாசல் நிச்சயமா இருக்கணுங்க. இப்ப உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா, இது ஏன் சில நேரங்கள்ல டிகிரிக்காக சில நேரங்கள்ல வந்து நாம வாசல் கொடுக்காம இருப்போம். ஆனா ஒரு ரோடு இருந்துச்சுன்னா அந்த ரோடுக்கு அக்சஸ்க்கு கட்டாயம் நாம வீதிக்கு பொருந்திய, இது வீதினா இப்ப இது ஈஸ்ட் ஃபேசிங்னா என்ட்ரன்ஸ் வந்து ஈஸ்ட் தான் கொடுக்கணும். சில நேரங்கள்ல ஜோதிட அடிப்படையில வடக்கு வாசல் தான் வைப்பாங்க, அது சரியானது இல்ல. நீங்க வாசல் ஃபேசிங் அப்படிங்கிறது என்னன்னா ரோடு எதுவோ அதுதான். உதாரணத்துக்கு வந்து இப்ப தெற்கு ரோடு இருக்குன்னா சவுத் ஃபேசிங், நார்த் ரோடு இருக்குன்னா நார்த் ஃபேசிங், வெஸ்ட் ரோடு இருக்குன்னா வெஸ்ட் ஃபேசிங், ஈஸ்டும் சவுத் இருக்குன்னா இது ஆக்னேய மனை. இது கிழக்கும் தெற்கும் இருக்கக்கூடிய மனைக்கு பேரு ஆக்னேய மனை. மேற்குக்கும் தெற்குக்கும் இருக்கக்கூடிய மனைக்கு வந்து நைருதி மனை. இது வாயுவிய மனை. வடக்கு கிழக்கு இருந்தா அது வந்து ஈசான்ய மனை. இதுதான் மனையை பத்தி பேசுற விஷயம். அப்ப மனை எத்தனை விதமா இருக்கு? நமக்கு ஈஸ்ட் ஃபேசிங் ஒண்ணு இருக்கு, சவுத் ஃபேசிங் இருக்கு, வெஸ்ட் ஃபேசிங் இருக்கு, நார்த் ஃபேசிங் இருக்கு. இத்தனை நான்கு ஃபேசிங் இருக்கு. இது இல்லாம சவுத் ஈஸ்ட் ஃபேசிங் மனை அப்படின்னா என்னன்னா தெற்கும் கிழக்கும் ரோடு இருக்கக்கூடிய மனைக்கு பேரு ஆக்னேய மனை. அடுத்தது நார்த் வெஸ்ட் மனைன்னு சொல்லுவோம், சவுத் வெஸ்ட் மனைன்னு சொல்லுவோம், நார்த் ஈஸ்ட் மனைன்னு சொல்லுவோம். இப்படி மனைகளோட பிரிவுகள் அப்படிங்கிறது எட்டு விதமா இருக்கு.